லோகன் வீடியோ பண்ணியிருப்போம் அபிகார்ஸில். இந்த வண்டி நாளைக்கு சண்டே அப்புறம் தான் மறுபடியும் வீடியோ பண்ணுறோம் பாருங்க. நியூ பேட்டரி போட்டிருக்காங்க, புது பேட்டரி சார். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரே ஓனர் சார். ஆர்சி ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, குவாலிட்டியான வண்டி. 1,25,000 ரூபாய் கிடைக்கும். டீசல் வேரியன்ட் வண்டி சார். ஆல்ரெடி 2 டேஸ் முன்னாடி வீடியோ பண்ணியிருப்போம். நாளைக்கு சண்டே ஆஃபரில் வீடியோ பண்ணுறோம் பாருங்கள். கம்பெனி செட்டு வந்துடும், லெதர் சீட் கவர் எல்லாமே குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும் சார். மகேந்திரா லோகனை பொறுத்த வரைக்கும் 20 கம்பல்சரி மைலேஜ் வரும். டீசல் வண்டி, அஞ்சு பேர் தாராளமாக போகலாம். பேக் சீட்டில் நாலு பேர் தாராளமாக உட்காரலாம் சார். ஆறு பேர் போகலாம். ஒரு மிடில் கிளாஸ் ஆகட்டும், பெரிய குடும்பமாகட்டும், தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம் சார். சேஃப்டி வெஹிக்கிள் மகேந்திரா பொறுத்த வரைக்கும். மகேந்திராவில் சின்ன வண்டி ரொம்ப ரேர் தான் சார். லோகன் விரட்டு மட்டும் விட்டுருக்காங்க. இப்போ பாருங்கள், தெளிவாக இருக்குது பாருங்கள். சண்டே ஆஃபர் ப்ரைஸாக தான் வண்டி வீடியோ பண்ணியிருக்கோம். வெறும் 1,25,000 ரூபாய்க்கு 2011 மாடல் லோகன் பாருங்கள் சார். ஸ்டெப்னி கூட அன்யூஸ்டு தான் சார். புதுசாக இருக்கும் சார். யூஸ் பண்ணாத ஸ்டெப்னியோடு இருக்கும். தெளிவான வண்டி சார். இந்த வண்டி நம்ம கம்பெனிக்கு வந்துடுச்சு. தெளிவாக இருக்க வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். மிரரில் மட்டும் ஒரு சின்ன கிராக் இருக்கும் மைனூட்டாக, அது தெரியாது அந்தளவுக்கு. ஒரிஜினல் மிரரோட இருக்கும். ஏன்னா இருக்கிறது உள்ளபடி நம்ம சேனலில் எல்லாமே சொல்லிவிடுவோம் சார். வெளி மார்க்கெட்டில் இன்றைக்கி 1.60, 1.70 கிட்ட வித்துட்டு இருக்காங்க. நம்ம சண்டே ஆஃபர் ப்ரைஸ் தான் அந்த வண்டி கேட்குறோம். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, புது பேட்டரி, ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கு. அதே மாதிரி single owner sir, RC owner வண்டி, தெளிவான வண்டி லோகனு. கீழே நம்பர் கொடுக்குறேன். இந்த வண்டி வேணுன்றவங்க கூப்பிட்டு வண்டி இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க சார். எல்லாமே பாருங்கள், டயர் எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன். வண்டி எடுத்தீங்கன்னா 2 வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும் சார் வண்டி. நம்ம லொக்கேஷன் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபிகார்ஸில் வண்டி இருக்குது. நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.